கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ் நடத்தும் தமிழகத்தின் முதல் பிக்கிள் பால் உலக தரவரிசை போட்டிகள் கோவையில் தொடக்கம். கோவையின் முதல் பிக்கிள் பால் அணியான கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ் சார்பில் வரும் சனி மற்றும் ஞாயிறு அன்று கோயம்புத்தூர் பிக்கிள் பால் ஓபன் போட்டி முதன் முதலாக திருச்சி சாலையில் உள்ள பிக்கிள் பால் கிளப் ஹவுஸில் நடைபெறவுள்ளது. இது தமிழகத்தின் முதல் பிக்கிள் பால் உலக தரவரிசை பி டபிள்யூ ஆர் இருநூறு வகை போட்டியாகும். பி டபிள்யூ ஆர் ஐம்பது வகை போட்டிகள் என்பது கிளப் அளவிலான போட்டிகளையும் பி டபிள்யூ ஆர் நூறு வகை போட்டிகள் நுழைவு நிலை போட்டிகளையும் குறிக்கும். அதே வேளையில் பி டபிள்யூ ஆர் இருநூறு ரக போட்டிகள் என்பது பிராந்திய அளவில் நடைபெறும் போட்டிகளை குறிக்கின்றது. இப்போட்டிகளில் பல்வேறு நகரங்களைச் சேர்ந்த பல கிளப்புகள் அதிக புள்ளிகளை பெறுவதற்காகவும் உயர்ந்த நிலைகளை அடைவதற்காகவும் மோதும் இப்படிப்பட்ட போட்டிகள்தான் கோவையில் இரண்டு நாட்கள் நடக்கவுள்ளது. இதில் கோவை மாவட்ட கலெக்டர் பவன்குமார் ஐ ஏ எஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறக்காவலர் ஆர் சுந்தர் செய்தியாளர்களிடம் இந்த நிகழ்வு பற்றி பேச உள்ளார். இப்போட்டிகள் பத்து பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு திறன் மற்றும் வயது அடிப்படையிலான பிரிவுகளில் நடைபெறும். இந்தியாவில் பிக்கிள் பால் விளையாட்டின் முக்கிய வீரர்களில் சிலரும் இந்த நிகழ்வில் ஒரு பகுதியாக இருப்பார்கள். சென்னை வீரர்கள் சரவணன், வெங்கடேஷ், ஜெய்ஷ்ணு, அனீஸ் மற்றும் விஸ்வந்த், பெங்களூர் வீரர்கள் கௌதம், ரஞ்சித், பேடன் மற்றும் ஆதித்யா பிரதீப் ஆகியோருடன் கொல்கத்தாவைச் சேர்ந்த வினய் சேத்தி ஆகியோர் கலந்து கொள்வது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த முக்கிய வீரர்களுடன் கோயம்புத்தூரைச் சேர்ந்த பூபதி மற்றும் ரித்திகா ஆகியோரும் இணைந்து களம் காண உள்ளனர். மொத்த பரிசு தொகை ரூபாய் நான்கு லட்சமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்களும் பரிசாக வழங்கப்பட உள்ளன. இப்போட்டிகளை ஃபேன்கோட் எனும் ஓ டி டி தளத்திலும் யூடியூப் தளத்திலும் நேரடியாக காண முடியும். இப்போட்டிகள் இந்திய பிக்கிள் பால் சங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. உலகப் பிரிவில் பிக்கிள் பால் லீக் ஏற்கனவே முக்கிய நகரங்களை பிரதிநிதித்துவப்படுத்திய அணிகளில் நடைபெறுகிறது. பிக்கிள் பால் இது டென்னிஸ், பேட்மிண்டன் மற்றும் டேபிள் டென்னிஸ் விளையாட்டுகளுடன் கலவையான விளையாட்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட மிகவும் பழமையான விளையாட்டு. மேலும் இது கொரோனா காலத்திற்கு பிறகு உலகம் முழுவதும் மிகவும் பிரபலமடைந்து விட்டது. இந்தியாவில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் தற்போது பிக்கிள் பால் விளையாட்டில் ஈடுபட்டுள்ளனர்.
நான் சுந்தர், எஸ்என்ஆர்எம் சேரிட்டபிள் ட்ரஸ்டோட மேனேஜிங் ட்ரஸ்டி. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ட்ரஸ்ட்லேருந்து நிறைய கேம்ஸ் நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிரிக்கெட், அப்புறம் இப்போ வந்து ஷோ ஜம்பிங், ஹார்ஸ் பெகசஸ் ஸ்போர்ட்ஸில், நேஷ்னல் ரேலி சாம்பியன்ஷிப் ஐஎன்ஆர்சி ப்ளூ பேண்டில், இந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸில் நாங்கள் வந்து இன்வால்வ் ஆயிருக்கோம். இன்னைக்கு வந்து பிக்கிள் பாலுங்கிறது வந்து ஒரு நேஷ்னல் இதாகிடுச்சு, கேம் மாதிரி நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ் அப்படிங்கிற ஒரு டீமை வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அது it is like an I P L, I P L மாதிரி ஒரு கேம் இது பாம்பேயில் நடக்க போகுது. ஸோ இதுக்குள்ள வந்து நம்ம கோ- கோயம்புத்தூர் ரெப்ரசென்ட் பண்ணி கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ்னு ஒரு டீம் வாங்கியிருக்கோம். அலாங் வித் குளோபல் ஸ்போர்ட்ஸ் இந்த டோர்னமெண்ட் நடக்குது.
பிக்கிள் பால்ல வந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி
அதாவது இது வந்து நேஷனலுங்க. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி I P L is played in national level. So அதே மாதிரி this sport also will be played in the national level. So இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஈக்வஸ்ட்ரியன்லையும் நம்ம நேஷனல் லெவலில் போனோம். இப்போ பிக்கிள் பால்லையும் நேஷனல் லெவலில் போகிறோம். நேஷனல் லெவலில் போகும்போது என்ன ஆகுன்னா, ஒரே ஒரு விஷயம் இன்டர்நேஷனலுக்கு எப்படி தெரியும் நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்டர்நேஷனல் கோச்சஸ் நம்ம வந்து ஹையர் பண்ணலாம். இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் வந்து நம்ம ஆக்ஷனில் எடுக்கலாம். ஆக்ஷனில் எடுத்தால் அது வந்து ஒரு ரோட் மேப்பாக இருக்கும், எல்லாருமே பார்ப்பாங்க. ஸோ அது வந்து அப்படித்தான்.
இந்த குறிப்பிட்ட
இன்டர்நேஷனல் பிளேயர்ஸை வந்து நம்ம ஆக்ஷனில் எடுத்தால் அந்த அளவுக்கு வந்து ஒரு ரீச் இருக்கும். ஒரு ஆஸ்திரேலியன் பிளேயரையோ ஒரு அமெரிக்கன் பிளேயரையோ நம்ம வந்து ஆக்ஷனில் எடுத்து நம்ம டீமுக்கு விளையாட வைக்கலாம்.
இந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்ல வந்துட்டு ஓப்பன் டோர்னமெண்ட்டா போயிட்டு இருக்கா?
சார், இது எக்ஸாக்ட்லி ஐபிஎல் ஃபார்மேட்லேயே ஒரே வென்யூவில் நடக்குதுங்க.
என்ன மாதிரி கேட்டகரிஸ்ல போகுது?
ஸோ இது வந்து பிக்கிள் பால் ஐபிஎல் மாதிரியே நடக்குது. இதில் வேரியஸ் டீம்ஸ் இருக்குது. பாம்பே டீம் இருக்கலாம், சென்னை டீம் இருக்கலாம். நம்ம கோயம்புத்தூர் ரெப்ரசென்ட் பண்ணி இருக்கிற டீம் நம்மளதுங்க, கோயம்புத்தூர் சூப்பர் ஸ்மாஷர்ஸ்.
எஸ், கோயம்புத்தூர் ஓப்பன் பற்றி கொஞ்சம்.
So இந்த கோயம்புத்தூர் ஓப்பன் பார்த்தீங்கன்னா நம் we have players from Chennai, like Tamil Nadu, Hyderabad, Bangalore, Kolkata, Madhya Pradesh, Mumbai. So it is a national level tournament. It is a P W R two hundred ranking tournament. If you win this tournament, you get two hundred points that adds to the world pickleball ranking score, which is why we have over three hundred plus participants participating in over ten categories. So it is on a national reach. You doing well here, Times Now and national papers also will cover you if you win the Coimbatore Open.
And especially ஒரு டியூபிஆர் ரேங்க் ஈவெண்ட்னு வரும்போது what kind of mileage do the players?
Uh, so if you see what D U P R is, it's a universal ranking system. So every match you play will be ranked on the D U P R app. So let's say you win against the top. Today we had an upset. Ojas beat Jaishnu. So he is a five duper rank player. Ojas is almost only a four rank player. So when you beat a higher seed player, your duper points jump up. So instead of a four, Ojas will probably become a four point three or a four point four. So beating better players than you will increase your ranking. So if you're over a five in duper, that means you're a professional level player. Over four means you're an advanced level player. Three to four is an intermediate level player.
Okay.
Having open category, intermediate and thirty-five plus. On the thirty-five plus ல வந்து we have uh, singles, women, uh, women single, women doubles. So அதே மாதிரி மூணு கேட்டகரியிலையும் இருக்குது. And age group பார்த்தீங்கன்னா we have a young uh, teenager who's playing. அது இல்லாமல் thirty-five plusல there are fifty year olds who are playing. So age for pickleball will not be a limit because it is an easily accessible uh, sport and a lot of people are picking it up right now globally. So teenagers are playing, old age people are playing, and a lot of people are playing at a very competitive level as well at oh, across all age groups. So I think it's going to be a real game changer in terms of a new sport coming into uh, India.
Also for
Yeah, for Coimbatore definitely, because Coimbatore has some great talent. Um, oh, we, you know, today in the tournament we saw a lot of players. They are playing at a very, very high level, which is surprising for all of us, but they're beating a lot of other players as well. So Coimbatore, I feel there's a lot of talent. That's why we have Coimbatore Super Smashers. Our end goal is to make sure a lot of players are well trained and they get to a pro level. So that's the only goal.
Thank you.